சபாஸ், சரியான போட்டி. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் India versus England test match பயங்கர விறுவிறுப்பா போய்கிட்டு இருக்குங்க. நேத்து நம்ம இந்தியா நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து முந்நூறு ரன்னுக்கு மேல எடுப்பாங்கன்னு பார்த்தா வெறும் இருநூத்தி இருபத்தி நாலு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்மளும் கம்மியான ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டோம். இங்கிலாந்து அடிக்க விடாம அவங்களையும் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க, நேற்று இங்கிலாந்தோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பு சும்மா வேற லெவல்ல வந்து இருந்துச்சு. பென் டக்கெட்டும் ஜாக் க்ரோலியும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க, வேற லெவல்ல அதிரடியா வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க நேற்று டெஸ்ட் மேட்ச் விளாண்டாங்களா இல்லை டி டுவெண்ட்டி விளாண்டாங்களானே தெரியல. ஏன்னா பன்னெண்டு ஓவர்ல தொண்ணூறு ரன்னுக்கு மேல எடுத்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே இவங்களோட பார்ட்னர்ஷிப் மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆச்சு, அவ்வளோதான், இந்த டெஸ்ட் மேட்சை இந்தியா மறந்துட வேண்டியதான் அப்படின்னு தான் நம்ம வந்து புலம்பிட்டு இருந்தோம். அப்போதாங்க ஆகாஷ்தீப் வந்து நான் வந்து ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுத்து ஆரம்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பென் டக்கெட்டோட விக்கெட் வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் பிரசித் கிருஷ்ணா நான் ஜாக் க்ரோலியோட விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக் க்ரோலியோட விக்கெட் வந்து எடுத்தாருங்க. இந்த ரெண்டு விக்கெட் போனாதான். அதுக்கப்புறம் இதை பார்த்துக்கிட்டே இருந்த சிராஜ் இப்ப நான் எப்படி ஒரு நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து மனுஷன் மூணு விக்கெட் எடுத்துட்டாருங்க. ஃபர்ஸ்ட் ஓலி போப்பை வந்து தூக்குனாரு, அதுக்கப்புறம் ரூட்டை தூக்குனாரு, அதுக்கப்புறம் ஜேக்கப் பேத்தல வந்து தூக்குனாரு. அடுத்தடுத்து மூணு விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாரு. இதை வந்து பார்த்துட்டு இருந்த பிரசித் கிருஷ்ணா, நீங்க மட்டும்தான் அடுத்தடுத்து மூணு விக்கெட் எடுப்பீங்களா, நானும் என் பங்குக்கு மூணு விக்கெட் எடுப்பேன்லன்னு சொல்லிட்டு அவரும் ஃபர்ஸ்ட் ஒரே ஓவர்ல ஜாமி ஸ்மித்து, ஜாமி ஓவர்டன் ரெண்டு பேரோட விக்கெட் எடுத்து அசத்தி போட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் இன்னொரு விக்கெட்டே வந்து எடுத்தாருங்க. என்னதான் இன்னொரு பக்கம் விக்கெட் போயிட்டு இருந்தாலும் ஹாரி ப்ரூக் மட்டும் நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. இதை வந்து பார்த்தோன்னே எப்பா இவரோட விக்கெட் எடுக்கணும்ப்பா, இவர் பாட்டுக்கு நின்று இப்படி விளையாண்டுட்டு இருக்காரு அப்படின்னு தான் நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். அப்பதான் சிராஜ் இருந்துக்கிட்டு, எப்பா இத்தனை விக்கெட் எடுத்து எனக்கு இவரோட விக்கெட் எடுக்க தெரியாதா, ஹாரி ப்ரூக்கை நானே போல்டு பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி ப்ரூக்கை வந்து போல்டு பண்ணிட்டாரு. இதனால வந்து நேத்து மேட்ச்ல இங்கிலாந்து வந்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இருபத்தி மூணு ரன்னு வந்து லீட்ல வந்து இருந்தாங்க. இப்ப அதுக்கப்புறம் நம்ம இந்தியா வந்து பேட்டிங் பண்ண வந்து ஆரம்பிச்சோம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஜெய்ஸ்வால் இருந்துகிட்டு நீங்கெல்லாம் பேஸ்பால் தானே விளையாடுறீங்க, நான் ஜெய்ஸ்வால் மோட்ல விளையாடுறேன் பாருங்க, நான் எப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறேன் பாருங்க அப்படின்னு ஜெய்ஸ்வால் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அவர் கூட கே எல் ராகுல் கொஞ்ச நேரம் வந்து சப்போர்ட் பண்ணாரு. ஆனா அவர் ஒரு கட்டத்துல ஜோஸ்டங்கோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி, அதுக்கப்புறம் நம்மளோட தமிழக வீரர் சாய் சுதர்ஷன் நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் அட்கின்சனோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா என்னதான் ரெண்டு விக்கெட் போனாலும் ஜெய்ஸ்வால் நான் என்னோட பெர்ஃபார்மன்ஸை மாத்தவே மாட்டேன், என்னோட பெர்ஃபார்மன்ஸ் வழக்கம் போல சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அவர் கூட நைட் வாட்ச்மேனா வந்து ஆகாஷ்தீப் வந்து ஒரு சப்போர்ட்டை வந்து கொடுத்தாரு. இதனால வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம இந்தியா நாள் முடிவில் எழுபத்தி அஞ்சு ரன் வந்து எடுத்திருக்கோம். ரெண்டு விக்கெட் வந்து போயிருக்கு. உண்மையிலே நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு ஒரு நல்ல பொசிஷன்ல தாங்க வந்து இருக்கோம். ஆனால் இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கணும் அப்படின்னா அடுத்து நம்ம என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க போகிறோம் அப்படின்றத பொறுத்து தான் வந்து இருக்கு. ஏன்னா இப்போ கூட நம்ம நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒரு முந்நூற்றம்பது ரன்னுக்கு மேலே வந்து எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த டெஸ்ட் மேட்சை நம்ம வந்து கண்ட்ரோல் எடுத்துடலாம். அதை விட்டுட்டு நம்ம நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்காம அடுத்தடுத்து விக்கெட்டை விட்டு கொடுத்து வேகமாக ஆல் அவுட் ஆனோம் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். பொறுத்து வந்து பார்க்கலாம் நம்ம இந்தியா வந்து இன்னைக்கு என்ன மாதிரி ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.